பிரான்ஸ் La Courneuve Chennai Silks Chennai சில்கில் வந்து நவராத்திரி, விஜயதசமி ஆகிய தினங்களை முன்னிட்டு பொருட்கள் எல்லாம் மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. பார்த்தோம்னா இங்கே பாருங்க, பொருட்களில் விபூதி எல்லாம் பாருங்க, ஒரு கிலோ மூன்று தொண்ணூறு, ஒரு கிலோ மூன்று தொண்ணூறு. கற்பூரம் வந்து மூன்று தொண்ணூறு விற்கிற கற்பூரம் வந்து ஒரு ஒரு பெட்டி பாக்ஸ் வந்து ஒன்று தொண்ணூறுக்கு வாங்கலாம். இந்த மாதிரி பார்த்தா பருத்தி குச்சி, இங்கே பாருங்க, பருத்தி குச்சி வந்து பன்னிரெண்டு, இது வந்து ஆறு தொண்ணூறுக்கு ரெண்டு தொண்ணூறுக்கு இவ்வளோத்தையுமே வாங்கலாம் நீங்கள். அது மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் இந்த சர்க்கரை இங்கே பாருங்க, மூன்று ஐம்பதுக்கு ஒரு கிலோ மூன்று ஐம்பது. அவல் இருக்குது ஒன்று தொண்ணூற்றொம்பது, அவல் ஒன்று தொண்ணூற்றொம்பது, அரிசி பச்சை அரிசி ஒன்று தொண்ணூற்றொம்பது, சர்க்கரை வந்து ரெண்டு முப்பதுக்கு இருக்குது. இது இதயம் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் வந்து நாலு தொண்ணூறுக்கு இதயம் நல்லெண்ணெய். நெய் வந்து பன்னெண்டு தொண்ணூறு. இது மாதிரி இங்கே பார்த்தோம்னா நெஸ்டோ மால்ட், நெஸ்டோ மால்ட் வந்து வந்து மூன்று தொண்ணூற்றொம்பதா, ஏழு ஹீரோ எட்டு ஹீரோ அப்படி இந்த வெளியில விற்பனை ஆகி கொண்டிருக்கு. இது நல்ல டீட்டோவில் மூன்று தொண்ணூற்றொம்பதா, மூன்று தொண்ணூற்றொம்பதுக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டீட்டு இருக்குது. அதில் இதில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரோஸ் வாட்டர் வந்து ரெண்டு தொண்ணூறா, மூன்று தொண்ணூறு, நாலு தொண்ணூறுக்கு விற்பனை கொண்டு. இங்கே வந்து பிரான்ஸ் லா கொண்டு சென்னை சில்க்கு வந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தொண்ணூற்றொம்பதுக்கு வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா எண்ணெய், இந்த எண்ணெய் வந்து வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒன்பது தொண்ணூறுக்கு இரண்டு போத்தல்களையும், தானக்கோட்டை ரெண்டு போத்தல்களையும் ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பதுக்கு ரெண்டு ஒன்பது தொண்ணூறுக்கு ரெண்டு போத்தல்களையுமே வாங்கலாம். இது மாதிரி கவுப்பியல் அதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு தொண்ணூறு. பயறு பார்த்தோம்னா ஒரு கிலோ ரெண்டு ஐம்பதுக்கு வாங்கலாம். இது மாதிரி இந்த கடலைகள், கொண்ட கடலை இதெல்லாம் வந்து ரெண்டு தொண்ணூறுக்கும், கொண்ட கடலை வந்து ரெண்டு இருபதுக்கு கொண்ட கடலை வாங்கலாம். அப்பளம் பார்த்தோம்னு சொன்னால் அப்பளம் ஒரு கட்டு ரெண்டு ஈரோ, ரெண்டு அப்பளத்தை வாங்கலாம். மூன்றாவது அப்பளம் வந்து இலவசமாக கிடைக்கப்படுது. அது இந்த அப்பளம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஈரோ, ஒரு ஈரோ ரெண்டு அப்பளத்தை வாங்கும் பொழுது மூன்றாவது வந்து இலவசமாக கிடைக்குது. இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து இப்போ விலை குறைவில் இருக்குது. பாருங்க, அங்கே வாழைக்குழி அதெல்லாம் இருக்குது, காய்கறிகள் எல்லாம் வந்து எல்லாம் வந்து குறைவாக இருக்குது. நவராத்திரி, விஜயதசமி ஆகிய தினங்களை முன்னிட்டு வந்து இது வழங்கப்படுது. வாருங்க, வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி.